Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலுக்கு நிறைய புது புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. ராக்கி பாருங்கள் எப்படி படுத்துட்ருக்கான்னு. அவனுக்கு வந்து நெஞ்சில் தடவி விடணும், அதனால் காலை வந்து தூக்கிட்டு அப்படி படுத்துட்ருக்கான். பசங்க ஏந்திரிச்சு வந்ததே பார்த்திங்கன்னா 11:40ங்க. அவங்க வந்து ஏந்திரிச்சு வந்தோடனே நம்ம காஃபி வேணும்னு கேட்டாங்க. சரி, நான் உங்களுக்கு காஃபி போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். எப்போவுமே வந்து இந்த சன்ரைஸு ப்ரூ காஃபி தான் வாங்கிட்டுருக்கோம். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த கான்டினென்டல் எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தேன். இந்த காஃபி தூள் உண்மையாகவே அருமா சூப்பராக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது முக்கியமாக. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பசங்களுக்கும் பிடிச்சிருந்தது இந்த காஃபி. ஸோ பசங்களுக்கு வந்து காஃபியும் பிஸ்கெட் எடுக்கலான்னு பார்த்தா இவன் கரெக்டாக வந்துட்டான் பாருங்கள். அவனுக்கும் பிஸ்கெட் வேணுமா, சரி அவனுக்கும் ஒன்று கொடுத்துட்டு பசங்களுக்கு வந்து காஃபியும் பிஸ்கெட்டும் வந்து கொடுக்க போகிறேன். அவங்க எந்திரிச்சு வந்த டைமை நீங்கள் பார்க்கணுமே. சண்டே ஆனால் போதும், அதுவும் இந்த மழை காலத்தில் பசங்க எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. 11:40க்கு வந்து அநியாயத்துக்கு வந்து காஃபியும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்ருக்காங்க. இவங்களை என்ன பண்ணலான்னு பாருங்கள். சரி, அவங்களுக்கும் பாவம் சண்டே ஒரு நாள் தான் ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நானும் காஃபியும் பிஸ்கெட்டை கொடுத்துட்டு கிச்சனுக்குள்ளே போய்ட்டு என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து மிளகு ரசம், சோம்பேறி சிக்கன், அது மட்டும் இல்லாமல் முட்டை ஆம்லேட் வந்து பண்ண போகிறேன். ஸோ பிளான் பண்ண மாதிரியே வந்து எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ரசமும் வந்து வச்சு முடிச்சிட்டேன். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பராக வந்து மிளகு ரசம் நல்லா கம கமன்னு வாசனையாக வந்து வச்சு முடிச்சாச்சு. அண்ட் இது முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ரசம் வச்சு முடிச்சுட்டு தட்டை மூடும் போது தான் ஒன்று கவனித்தேன். இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து சாமான் தேய்க்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது இந்த தட்டோட இடுக்கல்ல போய் மாட்டிகிட்ருக்கு. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இதே மாதிரி இது வந்து சமையலில் நம்ம சாப்பிட்றதுல ஏதாவது வந்து போய் விழுந்திருந்தால் என்னத்துக்கு ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தாங்க யோசித்தேன், இனிமேல் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து வாங்கவே கூடாதுன்னு. இதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்மளுடைய ரெசிபிக்கு போயிடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து சோம்பேறி சிக்கன். இந்த சோம்பேறி சிக்கன் வந்து யார் வேணாலும் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியண்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. தண்ணி இல்லாமல் தக்காளியும் இல்லாமல் நம்ம வந்து செய்ய போகிறோம். பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு ஒரு 3-4 டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி ஒரு சின்ன கடாயில் தான் செய்ய போகிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு வந்து இந்த சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி இது கூட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னா 2 வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ஃப்ளேவருக்காக. இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடிக்கல்ல நல்லா வந்து இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதோட வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். 1.25 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைச்சேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கையிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கி நல்லா வந்து சூப்பராக டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து இதை செய்கிறோம். இப்போ அப்படியே இந்த ரெடி பண்ணி வச்சுருந்ததை நம்ம ஸ்டவ் மேலே வச்சிடறோம். அவ்வளோதான், நம்ம சோம்பேறி சிக்கன் வந்து இப்படியே தான் ரெடியாக போகுது. இந்த சிக்கனுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், தக்காளியும் சேர்க்க வேண்டாம். இதை வந்து மூடி வச்சு மூடி வச்சு இந்த சிக்கன்லேருந்தே வரக்கூடிய அந்த தண்ணியிலே வேக வச்சு செய்கிறோம். ஸோ வந்து டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்கும். நீங்கள் ஒரு ரசம் சாதம், பிளெயின் சாம்பார் கூடலாம் வந்து இதை வந்து நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படும் போது நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு அப்படியே குக் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிகிட்டே இருங்க. இதுலேருந்து தண்ணி விட்டு வரும்போது நம்ம நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மஞ்சள் தூள், மிளகு தூள்லாம் இந்த சிக்கனில் நல்லா வந்து பிடிச்சி வரணும். ஸோ அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சுட்டு இன்னொரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்குன்னு. அவ்வளோதான். இந்த டைமில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த காஷ்மீர் மிளகாய் கூட நம்ம கல்பாசி சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கறி தொக்கு, எறா தொக்கு, அது மட்டும் இந்த நான்வெஜ் ரெசிபிஸ் இதுக்கெல்லாம் இல்லாமல் பன்னீர் கிரேவி, மஷ்ரூம் கிரேவிலாம் செய்யும் போது இதுலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா வீடே கமகமன்னு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். இப்போ பாருங்கள், இதை செஞ்சிட்ருக்கிற கேப்புக்குள்ளே ராக்கி வந்து சிக்கன் இன்றைக்கி ரெடி ஆகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டான். இந்த சூப்பரான சோம்பேறி சிக்கன் நம்ம சொன்ன மாதிரி ஒரு சிம்பிளான ரசம் சாதம், பிளெயின் சாம்பார் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஆப்டான ஒரு ரெசிபி. எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணலாம் இல்லையா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த சோம்பேறி சிக்கனுக்கு நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக் ஆம்லேட் தான் போட போகிறேன். எக் ஆம்லேட் பார்த்திங்கன்னா நான் எப்படி போடுவேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். 4 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஆம்லேட்டுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை தவா வந்து சூடாக இருக்கணும். அந்த சூடான தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தேய்ச்சிக்கோங்க. அப்படி உங்கள் தோசை தவா வரல அப்படின்னா, என்னுடைய தோசை தவா வந்து எப்போவுமே வந்து நல்லா வரும், எப்போயாவது கொஞ்சம் சொதப்போம். ஸோ அதனால் நான் எப்போவுமே வெங்காயம் தேய்ச்சிட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஊற்றினேன்னா இந்த மாதிரி வந்து நான் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு ஒழுங்காக வந்து வந்துடும். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் சோம்பேறி சிக்கன், எக் ஆம்லேட், அதுக்கப்புறம் சுட சுட வந்து மிளகு ரசம் சாதம். அதாவது இது வந்து சண்டே எடுத்த விலாகு. அன்றைக்கி வந்து நல்ல மழை. இந்த மழைக்கு சூப்பரான ஒரு ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் நம்ம வீட்டில். சாப்பிட்டுட்டு என் ஹஸ்பண்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நிறைய வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஷார்ட்ஸ்லேயும் உங்கள் கூட கனெக்டடாக இருக்கணும்னு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். லாங் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சின்ன லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.